வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படிங்க இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோனாலி கோழி குஞ்சுகள் தான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிக பிரபலமாயிட்டிருக்க ஒரு நல்ல ப்ரீடு, மிக அதிக எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நல்ல ப்ரீடுன்னு சொல்லலாம். நம்மக்கிட்ட ஒன் மந்த்லேருந்து டூ மந்த்ஸ்லேருந்து அனைத்து வகையான சோனாலி கலர் ப்ரீடும் நம்மகிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க திரையில் திரு நண்பர் திரையில் தெரியும் நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக இதெல்லாம் வந்து ஐம்பது நாள் குஞ்சுகள், உங்க பார்த்தா தெரியும். அடுத்து ஒரு கேஜில் பாருங்கள். எல்லா வகையான சோனாலியில் எல்லா வகையான கலரும் இருக்குது. ஆமாம், நீங்கள் பார்த்து கால் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் வே தயவுசெய்து வேண்டும் என்பவர்கள் மாத்திரம் எனக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து பார்ட் டைமாக இந்த ஜாப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். I'm a teacher. ஆமாம், சப்போஸ் நான் உங்கள் காலை எடுக்க முடியலன்னா கண்டிப்பாக நான் ஈவினிங் டைமில் கூப்பிடுவேன், திரும்ப உங்களோட பேசுவேன். அதனால் நீங்கள் சோர்வடைஞ்சிடாதீங்க, என்னடா ஒரு நண்பர் பேசலையே அப்படின்ட்டு. நிச்சயமாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணுற எல்லாருக்குமே ரிப்ளை கொடுக்குறேன். ஆமாம், என்கிட்ட நிறைய பேர் வாங்கிட்டும் போகிறாங்க, ரொம்ப சந்தோஷம். நல்லா அவுட்புட் இருக்குது. இது நம்ம மாடியில் உள்ள பண்ணையில் உள்ள சோனாலி குஞ்சுகள். இதுவும் பார்த்திங்கன்னா ஐம்பது நாள் ஆச்சு. ஒரு நல்ல க்ரோத்து, ஐம்பது நாள். இது பெரிய கோழிகள் எல்லாமே ஒரு ஒன் மந்த்துக்கு முட்டைக்கு ரெடியாகுது. பட் இதெல்லாம் இந்த பெரிய கோழிகள் இப்போதைக்கு கொடுக்குற ஐடியா இல்லை. பட் அந்த சின்ன குஞ்சுகள் எல்லாமே சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. எப்போ வேணால் கூப்பிடுங்க. திரையில் தரும் நண்பருக்கு சோனாலி கோழிகள் நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் பு புதுக்கோட்டையை சுற்றி இருக்கிற இடங்களில் நாங்கள் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப டிஸ்டன்ஸ் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது கிடையாது. Thanks for வாட்சிங்.